கும்மிடிப்பூண்டி சிப்காட் தொழிற்பேட்டையில் ரசாயன கழிவுகள் கையாளும் நிறுவனத்தில் ஏற்பட்ட தீயை மூன்று தீயணைப்பு வாகனங்களுக்கு போதிய தண்ணீர் இல்லாததால் தனியார் வாகனங்கள் மூலம் தண்ணீர் கொண்டு வரப்பட்டு தொடர்ந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கட்டுக்குள் வராமல் தீ தொடர்ந்து பற்றி எரிகிறது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சிப்காட் தொழிற்பேட்டையில் உள்ள ரிசப்ஷனபிலிட்டி ஐடபிள்யூ சொல்யூஷன் லிமிடெட் இங்கு சென்னை, வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு வெளி மாவட்டங்களில் இருந்து கொண்டு வரப்படும் ரசாயன கழிவுகள், மருத்துவ கழிவுகள், பட்டாசு கழிவுகள், தொழிற்சாலை அபாயகரமான கழிவுகள் என பல்வேறு கழிவுகள் இங்கு கொட்டப்பட்டு பிரித்து பாதுகாப்பாக மட்க செய்து அகற்றும் பணி நடைபெற்று வரும் நிலையில் குப்பை கழிவுகளை கையாளும் பகுதியில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இதுகுறித்து அருகில் உள்ள கும்மிடிப்பூண்டி சிப்காட் தீயணைப்பு நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் அங்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் போராடி தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். காற்றின் வேகம், பிளாஸ்டிக் குப்பைகள் சேர்ந்து எரிவதன் காரணமாக தீயானது கொழுந்துவிட்டு எரிவதால் கரும்புகை சூழ்ந்து அப்பகுதி முழுவதும் புகை மூட்டமாக காணப்படுகிறது. பொன்னேரி கும்மிடிப்பூண்டி சிப்காட் பகுதியில் இருந்து வந்திருந்த மூன்று வாகனங்கள் தீயை போராடி அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் போதிய தண்ணீர் இல்லாததால் தண்ணீர் வாகனம் மூலம் தண்ணீர் கொண்டு வரப்பட்டு மணலை கொட்டி ஜேசிபி இயந்திரம் மூலம் கழிவுகளை அகற்றி தொடர்ந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தீ விபத்துக்கான காரணம் குறித்து கும்மிடிப்பூண்டி சிப்காட் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து புகை மூட்டத்துடன் எரிந்து வருவதால் அப்பகுதியில் துர்நாற்றத்துடன் கூடிய சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.